இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு சொல்கிறேன். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்துக்கு போயிருந்தோங்க. போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம். போனோம் தினம், இன்றைக்கி போகலாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு இதே ஒரு வாரம் ஓடிருச்சிங்க. நாங்கள் அன்றைக்கே போனோன்னு பார்த்தாக்க பயங்கர கூட்டமாக இருந்தது. அதில் பார்க்கவே முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு போகல. வீட்லேயே உட்காந்துன்னு 2 நாளாக சாப்பாடு கூட இல்லாத அழுதுன்னு இருந்தோங்க. எடுக்கிற வரைக்குமே அழுது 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 ஓஞ்சோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே விஜயகாந்த் விஜயகாந்த் விஜயகாந்த்னு சொல்லிட்டு விஜயகாந்த் படம் ஒன்று இல்லாத பார்த்துருக்கேங்க நான். எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் 10 வயசுலேருந்து விஜயகாந்த் ரசிகைங்க நான். ரசிகைன்னா உயிருக்கு உயிரான ரசிகைங்க, அவ்வளோ ரசிகை. கேப்டன் படம்னு ஒன்று போட்டுட்டா போதும், அது எத்தனை வாட்டிக்குனாலும் திரும்பி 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 பார்த்துக்கிட்டே இருப்பேன். சலிக்கவே சலிக்காதுங்க எனக்கு. அந்த விஜயகாந்துன்ற அந்த பேர் போடும்போது ஒரு செய்தியில் போட்டால் கூட நான் வந்துடுவேங்க பார்க்குறதுக்கு. விஜயகாந்த் என்ன சொல்ல போகிறாரு, அவரை பற்றி என்ன நியூஸு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருந்தது. லைனில் நின்று தான் போனோம் நாங்கள். இன்னும் ஒரு வாரம் ஆகிப்போச்சு. இன்னையோட 8 நாள் ஆகியுமே அவ்வளோ கூட்டங்க. சாமியாரெல்லாம் கூட வந்திருந்தாங்க. பாருங்கள், எல்லாரும் போய் பூ வாங்கிட்டு போய் கோயில் மாதிரி நாங்கள் பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு உபூதி வாங்கின்னு வந்தோங்க. அவ்வளோ விபூதி வச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்குமே அந்த விபூதி கலையாமல் இருந்தது. அந்த விபூதி மூலமாக கேப்டன் எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி நாங்கள் நினச்சிட்ருக்குறேங்க. அழுதுட்டேன் நான் பயங்கரமாக. அங்கேயும் அழுதுட்டேன். நான் வீட்டில் அந்த செய்தி கேள்விப்பட்டதுமே அழுது அழுது என்னமோ எங்கள் சொந்தத்தில் எங்கள் அண்ணா இறந்தா எப்படி அழுவணும் அந்த மாதிரி தான் அழுதேன் நான். செய்தியில் போட போட நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரும், அவருமே விஜயகாந்த் ரசிகர் தான். அதை வச்சு நாங்களுமே பார்க்க பார்க்க அந்த பாட்டெல்லாம் போடும்போது செமையாக அழுவ வந்துருச்சுங்க. ஒன்றுமே எங்களை கண்ட்ரோல் மீறி பொது இடம்னு கூட பார்க்காத அங்கே அழுதுட்டோம் நாங்கள். பாருங்கள், கோயில் மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு வாட்டிக்கு போகணும் போனோன்னே ஒரு வாரம் ஆகி போச்சு. விஜயகாந்த் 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 நான் சொல்கிறது கடைசியாக நாங்கள் இறந்த வாட்டிக்கு தான் போகணுன்னு சொல்லிட்டு இருந்திருக்கு போல். அவரை நேரில் கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதமோ ஆட்டோகிராஃபு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டோம் நாங்கள். நாங்களும் மெட்ராஸுக்கு வந்து 30 வருஷம் ஆகுது. எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு டைமே இல்லைங்க. அவர் எங்கே போனால் பார்க்கலாம் என்ன ஏதுன்றதே எங்களுக்கு அந்த விவரமே தெரியாமையே நாங்கள் அப்படியே விட்டுட்டுவோங்க. நாங்கள் இப்போ போனால் நம்ம வீட்டில் போனால் நம்மளெல்லாம் விடுவாங்களா, நம்மளாம் செலிப்ரிட்டியா, சாதாரண ஆள் தானே அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ பார்த்தாக்க எல்லாரும் யாருனாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு அது தெரியாத போச்சு. நீவருக்கு யாருனாலும் அவங்க வீட்டுக்கு போகலாமா, அவங்க வந்து அவங்க கையால் 100 ரூபாய் கொடுத்து அனுப்புவாராம் கேப்டன். எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிருச்சு. என்ன பண்ணுறது, அது அதுக்கு ஒரு நேரம் வரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி தான் எங்களுக்கு நேரம், அந்த நேரம் வந்தது. பாருங்கள், லைனில் நின்றுட்டு போயிட்டுருந்தோம். லைனில் நின்று போயிட்டு விஜயகாந்த் கேப்டன் அவர்களை நினைவிடத்தை பார்த்துட்டு நாங்கள் வரும்போது கரெக்டாக எங்களுக்குன்னே அமைஞ்சதுங்க. சாப்பாடு ரெடியாக தட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் லைனில் வந்து நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னோம். சாப்பாடு சுட சுட அப்போ தாங்க வந்ததே. எங்கள் அண்ணன் சாப்பாடு நான் சாப்பிடணுன்ட்டு இருந்திருக்கு போல். அதனால் நாங்கள் வந்து லைன்லலாம் நிற்கல, நாங்கள் வரோம் கரெக்டாக சாப்பாடு இறங்குது கீழே, சரி நம்ம சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். பாருங்கள், நின்று வாங்கிட்டு போகிறோம் நாங்கள். நல்லா சுட சுட பிரிஞ்சி சாதம் போட்டாங்க, வாட்டர் பாட்டிலும் கொடுத்தாங்க. அவங்களே எல்லாமே கொடுத்துட்டு ஒரு இடம் போய் உக்காந்து சாப்பிட்டோம். கரெக்டாக 12:45க்கு கரெக்டாக லன்ச் டைமுக்கு நாங்கள் போன மாதிரி ஆச்சுங்க. அது சாப்பிட்டுட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், எல்லாருக்கும் போட்டாங்க. 2 பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், கேப்டன்னாலே சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் கேப்டன் சாப்பாடு, எங்கள் அண்ணன் சாப்பாடு சாப்பிட்டு வந்தேங்க நான் போயிட்டு. அதுக்குன்னு எனக்கு இப்போ தான் கொடுத்து வச்சுருக்குது அவர் போட்ட சாப்பாடை சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கும் ஒரு குடுப்பனை வேணும் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் கிடச்சிது சுட சுட சாப்பிட்றதுக்கு. அங்கே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சி சாப்பிடலாம் போய் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தோங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் கிட்ட போய் பார்க்கக்கூடிய இது இல்லை, எட்ட இருந்து ஒரு வாட்டிக்கு பார்த்துருக்குறோம் பிறந்த நாளுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு செம்ம கூட்டங்க. அது இருக்கும் ஒரு 10 அடி 5 அடி தள்ளி எட்டவா இருந்து தான் பார்த்தோம். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக கடைசியாக பிறந்த நாள் வந்ததே அப்போது போயிட்டு பார்க்க போயிருந்தோம். ஆனால் பார்க்க முடியல கிட்ட போயிட்டு. அது வருத்தம் வருத்தம் தாங்க. என்றைக்கா இருந்தாலும் எனக்கு அவர்கிட்ட இருந்து அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கல, ஒரு இது பண்ணலைன்ட்டு ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யுது. எல்லாருமே பாருங்கள் சாப்பிட்டுட்டு அந்தந்த இதில் குப்பை பக்கெட்டில் போட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டோம், யாருமே இல்லாமல். அவ்வளோ ஜனங்க. இறந்து ஒரு வாரம் ஆயுமே இன்னுமே அவருக்காக ஒரு கூட்டம் தனியாக இருக்குதுன்னா அவர் வந்து அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊரே சொல்கிறாங்க. அது அவ்வளோ ஒரு இதுவாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வகையில் அனுபவப்பட்டு சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல். அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்களும் யூடியூப்பில் கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கிறோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. நாங்கள் அவ்வளோ ஒன்றும் கிராமத்துலேருந்து வந்தவங்க, அதனால் எங்களுக்கு அவ்வளோவா தெரியல. நாங்கள் சாப்பிட்டு முடிகிற வரைக்குமே போட்டுட்டு இருந்தாங்க. 2 பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பாக்ஸ் காலி ஆகிட்டு அடுத்த பாக்ஸ் போட்டுட்ருக்குறாங்க. பாருங்கள், விஜயகாந்த் அவங்களுடைய போஸ்டர் அது, என்ட்ரன்ஸ் அது. இது வந்து உள்ள, இதுதான் கட்சி ஆஃபீஸு.